முன்னோர்கள்லாம் வந்து
ஆண்டவா
சுத்துது அப்படி கிரிவலம் கோபுரம்.
பாருங்க, எல்லாம் உட்காந்துக்குது பாருங்களேன். கோபுரத்தில் அழகாக தெரியுது பாருங்க.
1,00,000 பறவை
இங்கே பாருங்க ஐயா, எவ்வளோ பாருங்க.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் கைலாய முதற் குருமணி பெருமான் நந்தியம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அண்ணாமலைக்கு அரோகரா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கணக்கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்தான் மூவர் கருள் செய்தான் தூமா மழை நின்று அதிர வெறுவி தொழுவின் நிறையோடு மாமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. அண்ணாமலை கரோகரா. ஓதி மாமலர் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துளங்குமென் தோள் சுடர்மழு படை உளானே. ஆதியே அமரக்கோவே அணியண்ணாமலை உளானே. நீதியான் நின்னையல்லால் நினையுமா நினைவிலேனே. விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனே மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே. தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானே.
ஓம் தத்புரோ நமः. அந்தச்சரதி தேங்குகாயாம் விஸ்வமூர்த்திஷோ त्वं यज्ञस्यं त्वं बहारस्त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वं ब्रह्मस्त्वं प्रजापतिः त्वं तथा आपो ज्योतिरसो अमृतं ब्रह्म भूर्भुवः सवरापवों नकर्मणान प्रदयागनेन त्यागेनैके अमृतत्वमानसो परेण नाकं दिदिदं गुगायां विप्राजते दत्ततयो विसन्ति वेदान्तविज्ञानसुनिश्चितास्ता सन्न्यासयोगात् हृदयत्तत्त्वा ते ब्रह्मलोके सुपरान्तकाले परामृता परिमुच्यन्ति सर्वे। चक्रं विभागं परमेस्य भूतं यत्पुण्डरीकं पुरमस्य सग्गस्तम् तत्रापि तत्रं गगनं विभोगस्तत्नियतं चतुर्वाणीश्वरस्वामी नमः। वेदपुष्पमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
हरि ओम हरि ओम। हरिदशे सन्नो देवीरविष्टय आपो भवन्तु वेगये शय्योरविष्टवन्तु नः अदादरद पूर्णमासौ व्याख्यास्यामः।
सायमग्निहोत्रं भूत्वा अन्यवानेयं प्रणीयात् अग्ने दन्वादधारे नगरस्योन्यमग्निं प्रणयति। आज्यं पुरुषमीशानं पुरहोरं पुरस्कृता
परमेश्वाचरं
ब्रह्मागत्तागतं सनातनम् एकाकार समस्तलोकजनकं
हेमाद्रिवानाशनं नागावासकिरीटकुण्डलधरं नागेन्द्रपुरुषोज्ज्वलं नागाचन्द्रसमानकान्तिवदनं राजीवनेत्राशितं शोकारण्यदपानलं सुमकरं सोनात्रिनाथं भजे। कृष्ण हरति पापानि सेवितो वाञ्छितप्रदः कीर्तिदोरिविश्रोत्रे सोनात्रिः किमुख्यतः। शिवाय रुद्राय शिवाचिताय महानुभावाय महेश्वराय सोमाय सूक्ष्माय सुरेश्वराय सोनात्रिनाथाय नमः शिवाय।
वन्दे वृषभदेवाय चितवर्णस्वरूपिणे
देशसिंहाय तुङ्गाय वेदपादाय नन्दिने।
वृषभेश्वरस्वामिने नमः। वेदपुष्प मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। द्राविडसहस्रप्रिये द्राविडसहस्रमवतारय।
திருச்சிற்றம்பலம். ஓம் உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலையம் முழவு அதிர அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருவி தேடிச் சென்று திருந்தடியத்து மின்னாடி வந்தவன் அம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளை. ஆதி நடமாடுமலை அன்று இருவர் தேடுமலை ஜோதி மதி ஆடரவம் சூடும் மலை நீதி தழைக்கும் மலை ஞான தபோதனரை வா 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 என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. உற்றாரையும் யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையும் யான் வேண்டேன் கற்பனை இனி அமையும் குற்றாலத்து உரையும் கூத்தாவும் குறைகளற்கு கற்றாவின் மனம் போல் கசிந்துருக வேண்டுவனே. கல்லா பிழையும் கருகா பிழையும் கசிந்துருகின் எல்லா பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் அடிவர்வால் செல்லா பிழையும் திருவடியே துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் ஈசனே கட்சி ஏகம்பனே. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூறுகின்றேன், உழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது நீ என்னை ஆட்டுவித்தாள் அப்பா அப்பா நீ ஆட்டுவித்தால் நான் ஆடுகின்றேன். அந்தோ இச்சிறிய நாள் ஆவது என்னே. வான்முகில் வளாதவை மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசை குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நற்றவம் வேள்வி மல்க ஞான் நற்றவம் வேள்வி மல்க நான்மறை அறங்கள் ஓங்குக மேன்மைகள் சைவ நீதி விளங்குவளவன தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர் நிறைவா போற்றி அண்ணாரமுத கடலை போற்றி அண்ணாமலை மன்னா போற்றி பாகம் கண்ணூர் வானை போற்றி ஏகம் துறைதாய் போற்றி பராய்த்துறை பரணி சிறப்பி சிவனை போற்றி சீரா திருவையாரா போற்றி அருள் அமுதரசு போற்றி ஆவாய் கனக திரளை போற்றி கைலை வளையானை போற்றி போற்றி அண்ணா மலையாளிக்கு மலையாளிக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு அரகரம பார்வதி சிவா திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீமத் விதிமதுமதன சதமுக பிரமுக கரணபரண யந்திரணீ யந்திர சுதந்திர சுவாத சங்கல்ப பூதः அஸ்மின் புவனே பாரதவர்ஷே பரதக்கண்டே வித்யாமானோஷ்டோத்திர சகஸ்ர சிவக்ஷேத்ரேஷு துவாதச ஜோதிர்லிங்கேஷு பஞ்சபூதஸ்தலேஷு मध्ये நாயகவனிர்வ வித்யாதமான ஜாஜல்யமான ஜோதிர்மய ஸ்தம்பாகிருதிः ஸ்ரீமத் அபீதகுஜாம்பிகா சமேத ஸ்ரீமத் அருணாச்சலேஸ்வர சுவாமினே நமः. அனுஷ்டீய ஆலய நவகோபுர பஞ்சப்பிரகார மகாநந்தி பிரதோஷகால சாயங்கால மகா அபிஷேக அலங்கார கர்மணே மந்திரலோபே தந்திரலோபே கிரியாலோபே திரவியலோபே காலலோபே நேமலோபே பக்தி ஸ்ரத்தாலோபே யதோக்தம் யதா சாஷ்டாங்கமச்சித்திரம் பரிபூர்ணம் பூஜாததி பவந்தः மகந்தः அனுகிருண்ணந்து. அஸ்யாः அதல விதல சுதல ரசாதல கலாதல மகாதல பாதாள சப்தபாதாள அனந்தா வாசுகி தட்சக கார்கோடக பத்ம மகாபத்ம சங்கபால புலிகாத்யஷ்ட மகாநாக மகாமேரு பர்வதாः பிரீதிகரஞ்ச பூஜாததி பவந்தா மகாந்தः அனுகிருண்ணந்து.
अस्याः यजमानस्य गृहे धनलक्ष्मी, धान्यलक्ष्मी, विजयलक्ष्मी, वीर्यलक्ष्मी, सन्तानलक्ष्मी, सौभाग्यलक्ष्मी, वरलक्ष्मी आदि अष्टलक्ष्मी कृपाकरा सिद्ध्यर्थं पूजादि भवन्तः महन्तः अनुगृह्णन्तु। अस्याः यजमानस्य गृहे आदित्याय, सोमाय, अङ्गारकाय, बुधाय च गुरु शुक्र शनिभ्यश्च राहुकेतु आदित्यादि नवग्रह दोषापरिहारा सिद्ध्यर्थं पूजादि भवन्तः महन्तः अनुगृह्णन्तु। अस्याः यजमानस्य सर्वेषां भक्तजनानां धर्मकर्तॄणाम् उभयकर्तॄणां निर्वाहकर्तॄणां भक्तजनानां नमः शिवाय नमः शिवाय நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம அருணாச்சல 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 நாமாங்கித கிரிப்பிரதட்ச பக்தஜனானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய தன கனக வஸ்து வாகனாதி லக்ஷ்மீகடாட்ச சித்தியர்த்தம் பூஜாததி பவந்தः மகந்தः அனுகிருண்ணந்து. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. சமஸ்த கல்யாணி சந்து.
அண்ணாமலைக்கு அரோகரா.
சர்வம் ஸ்ரீ அபீதபுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர நந்திகேஸ்வர பாதார்ப்பிதமஸ்து.
எம்பிராட்டி உண்ணாமுலைத்தாயுடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்தயனுமால் அறியான் நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதிர்ந்துவே என்றருளாயே. சிவா. திருச்சிற்றம்பலம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னும் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு அளிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. அண்ணாமலைக்கு அரோகரா. தில்லை அம்பலவாணருக்கு அரோகரா. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா. சிவா. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழை எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. தூய்மை வீடு துளங்கி வாழ்க, வாய்மை திருமுறை வாக்கு வாழ்க, தாவரம் போற்றும் தலங்கள் வாழ்க, தேவார குலமே தேனாய் வாழ்கவே. அண்ணாமலைக்கு அரோகரா. சிவா.
பிரதோஷ கழுவாய் வழிபாடு எல்லா அன்பர்களும் கண்டுற்றீர்கள். இந்த விழாவை கண்ணுற்ற அன்பர்கள் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க என்று சொல்லி திருவண்ணாமலையிலிருந்து உலகெலாம் சிவபுரம்.
பெற்றுச் சென்றும் குழந்தைகளை
நேயர்களுக்காக அன்புடன் சிவ சதா சிவ பொழில் திருச்சிற்றம்பலம்.
அடியார்கள் சார்.